என்னன்னா, இறந்தவர்கள் நம் கனவில் வராங்க அப்படின்னா என்ன மாதிரி அர்த்தங்களை அது குறிக்குது?
பொதுவா இறந்தவர்கள் கனவுல வராங்க. ஆக இந்த மாதிரி விஷயத்துல அவங்க வந்து அழுவாங்க.
வந்து
பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆயுசு நீடிக்கும் அப்படின்றது தான் அர்த்தம். அது நல்ல கனவு தான். ஆக
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், ஜோதிடர். ஸோ ஜோதிட ரீதியா மேடம் நீங்க சந்திக்கணும்னாலும் சரி, அல்லது மருத்துவ ரீதியா பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உபாதைக்காக மேடமை சந்திக்கணும்னாலும் சரி, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். மேம் கிட்ட கேட்டு அதை டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இறந்தவர்களை பற்றின ஒரு தலைப்பு மேம். என்னன்னா, இறந்தவர்கள் நம் கனவில் வராங்க அப்படின்னா என்ன மாதிரி அர்த்தங்களை அது குறிக்குது?
பொதுவாக வந்து பாருங்கம்மா, இறந்தவங்க அவ்வளோ டக்குன்னு கனவுல வரமாட்டாங்க. அதையும் மீறி க இறந்தவங்க கனவுல வராங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா தான்மா பாவிக்கப்படுது. ஆனால் அவங்க எந்த மாதிரி உங்களோட அவங்களோட நடவடிக்கைகளும் அவங்களோட செயல்களும் உங்களோட எப்படி இருக்குது, இணக்கமாக இருக்கா, இல்லை ஒரு ஆப்போசிட்டாக இருக்குது, எதிர்மறையாக இருக்கா அப்படின்றத பொறுத்தும் பலன் மாறும்மா. பொதுவாக இறந்தவர்கள் கனவுல வராங்க அப்படின்னா நல்லது, நல்ல சகுனம், நல்லது நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ ஒரு சில வீட்டில் வந்து பாருங்க, இறந்தவங்க எங்கள் அம்மா இறந்து பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க, இப்போ எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் எங்கள் அம்மா முன்னாடி வந்துடுறாங்க. என்ன வந்து நான் தூங்குறேன் அப்படின்னாலும் மாசத்துல மூணு முறையான எங்கள் அம்மா வந்துடுறாங்க. வரும்போது வந்து பாருங்க, வந்து ஓன்னு அழறாங்க அப்படின்னு சிலர் வந்து சொல்றது உண்டுமா. சில கிளைண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, இப்படி வருது, நம்ம இறந்தவங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவங்களோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவங்களோ, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இறந்தவங்களோ வந்து ஓன்னு அழறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விதமாக நம்ம அதை வந்து அதனோட பலன்களை சொல்லலாம். ஒன்று, அவங்க ஓன் அழறாங்க அப்படின்னா அவங்க பசியிலையும் தாகத்துலேயும் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அவங்கள சரிவர கவனிக்க மாட்டேன்றீங்க, நீங்கள் அவங்களுக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அப்படின்றது கொடுக்க மாட்டேன்றீங்க, எள்ளும் தண்ணியும் இறைக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி விஷயத்துல அவங்க வந்து அழுவாங்க. இன்னொன்று வந்து பாருங்க, குடும்பத்தில் ஏதோ ஒரு கட்டு இருக்குது, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறை ஆற்றல்கள் இல்லை, எதிர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சிருக்கு, ஏதோ ஒரு கட்டு இருக்குது, ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, ஒரு தந்திரா இருக்குது, ஒரு செய்வினை இருக்குது அப்படின்னாலும் அவங்களால அந்த இறந்த ஆத்மாக்களாலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்க வந்து ஓன்னு அழுவாங்க. எப்படி அழுவாங்க அப்படின்னா, அவங்களால நிம்மதி இருக்க முடியாதனாலே அழுவாங்க. பித்ருலோகத்தில் அவங்க வந்து மனசு வந்து பார்த்திங்கன்னா ஸ்திரமாக இருக்காதான், ஒரு ஸ்திரமற்ற மனது அப்படின்றது இருக்குமா. ஆக சாப்பாடு தண்ணி அவங்களுக்கு கிடைக்காதான், அதனால் அவங்க அவங்க அழுவாங்க. இன்னொன்று வந்து பாருங்க, ஐயோ நம்ம குழந்தைங்க கஷ்டப்படுறாங்களே இப்படி மந்திர கட்டுனால இப்படி செய்வினையினால அப்படின்னு வந்து அவங்க அழுவாங்களாம். இதை ஏங்க அவங்க அழறவங்க அவங்களால நிவர்த்தி பண்ண முடியாதா அப்படின்னா நிவர்த்தி பண்ண முடியாது. புரியுதுங்களா? ஆக ஏன் அப்படின்னா, ஏன் குலதெய்வம் காப்பாத்தாதா அப்படின்னு சிலர் கேட்பீங்க. குலதெய்வத்தை கட்டு போட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்வினைகள்லாம் செய்வாங்க.
குலதெய்வ கட்டு தான் மொத விஷயம் அங்க நடக்கும். இது வந்து குலதெய்வம் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே ராகு வந்து அவங்களுக்கு காமிச்சு கொடுப்பான். அந்த ஜாதகத்துல குலதெய்வத்தினோட வழிபாடு இருக்கா இல்லையா, இல்ல குலதெய்வத்தினோட ஒரு தோஷம் இருக்கா, குலதெய்வம் வந்து நல்ல நிலைமையில இருக்கா, சந்தோஷமா இருக்கா, சந்தோஷம் இல்லாம இருக்கா, கவலைக்கிடமா இருக்கா, இதெல்லாம் ராகு காமிச்சு கொடுத்துரும். அப்ப இதெல்லாம் செய்யறவங்க முதல்ல ஒருத்தவங்களோட ஜாதகத்தை பார்ப்பாங்க, தெரிஞ்சிடும். ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடுவாங்க. குலதெய்வத்தை கட்டணும் அப்படின்னால ராகு பார்த்தா ராகு நல்லா இருக்கா அப்படின்னா குலதெய்வத்தை கட்டணும் அப்படின்னு அர்த்தம். ராகு நல்லா இல்லைன்னா அவங்க கட்டணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அங்க குலதெய்வம் ரொம்ப வந்து பாருங்க பலவீனமா இருக்காரு, அவருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்திகளே இல்லை, வழிபாடே இல்லை, உங்களை வந்து பெருசா அவரால் காப்பாற்ற முடியாது அப்படின்றது உங்க சுய ஜாதகம் பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஒரு நல்ல ஜோதிடர்களுக்கு. புரியுதுங்களா? இப்ப இந்த ஜோதிடம் எதுக்குங்க இந்த மாதிரி செய்வினை செய்யறவங்களாம் பாக்குறாங்க அப்படின்னா, இந்த செய்வினை செய்யறதுல பல விஷயம் இருக்குதாம்மா செய்யுது. ஒரு நல்ல ஜோதிடர்கள் தாந்திரிக கலையை பயன்படுத்துபவரும் இருக்கிறாங்க. நல்ல ஜோதிடர்கள் சாத்வீக பரிகார கலையை பயன்படுத்துபவர்களும் இருக்காங்க. ஒரு நல்ல ஜோதிடர்கள் தேவைன்னா தாந்திரிகம், தேவையில்லைன்னா சாத்வீகம், இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க. புரியுதுங்களா? ஆக இது பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்ப இந்த மாதிரி அழறாங்க அப்படின்னா இந்த மாதிரி காரணங்கள், ஆக அது நல்லதில்லை, உடனே அதை நம்ம பார்க்கணும், சரி பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சில சமயத்துல வந்து பாருங்க, நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுல இறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட நம்ம படுத்து தூங்கிட்டு இருப்போம், நம்ம பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். எப்பயுமே அவங்க நம்ம பக்கத்துலயே படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வீட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க நான் காத்துன்னு இருக்கேன், அதாவது நான் காப்பாத்துறதுக்கு உன் கூடவே இருந்து நான் உன்னை காப்பாத்திட்டு இருக்கேன், காத்து ரட்சிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு சில நேரத்துல வந்து பாருங்க, இப்ப இறந்தவங்களா இருப்பாங்க, நம்ம கனவுல வருவாங்க. நம்ம எதிர் வீட்டுக்காரு பக்கத்து வீட்டுக்காரர் யாராவது வரும்போது நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நம்மளுக்கு அவங்க இறந்துருக்காங்க அப்படின்றதே நம்ம மறந்து போயிடும். நம்ம அம்மா நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம மாமியார் நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம சித்தி நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்ற ஒரு மாய எண்ணம் நம்மளுக்கு வரும். அப்ப அவங்க சொல்லுவாங்க, அவளை சேர்த்தாத, அவளை சேர்த்துனா அவ உன்னை கெடுத்துருவா, அவ இது செய்வா, அது செய்வா, இது பண்ணாத, அது பண்ணாத அப்படின்லாம் அவங்க நம்மளுக்கு நிறைய சொல்லுவாங்க. நம்ம அவங்க பேச்சை கேட்காம நம்ம சேர்த்துவோம். மறுநாள் காலையில பார்க்கும்போது, அடடா நம்ம அம்மா தான் எப்பயோ இறந்துட்டாங்களே, இப்படின்னு நேற்று வந்து சொன்னாங்களே அப்படின்ற மாதிரி, சரி இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து புறக்கணிச்சிடும். ஆனால் புறக்கணிக்க கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது தான் ஆன்மாக்கள் நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கூட ஒரு பேசுகிற ஒரு இதை வந்து ஏற்படுத்திக்கும். அந்த ஆழ்ந்த தூக்கத்துல தான் அவங்களால நம்ம கூட கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கனவுகளுக்கே கனவுகளும் அதன் பலன்களும் அப்படின்னு ஏகப்பட்ட பலன்கள் இருக்க தான் செய்து. நிறைய கலன்கள் நிறைய கனவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறந்துருவோம்.
அதுக்கும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சில கனவுகள் நம்ம மைண்டில் அப்படியே ஒரு பசுமரத்தாணி போல பதிஞ்சு இருக்கும். ஆக இந்த மாதிரி அவங்க வந்து உங்கள் கனவுல வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக, அதாவது திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்னு அர்த்தம். நான் எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தில் எதிர் வீட்டுக்காரிக்கிட்ட பேசாத, இவளை உள்ளே சேர்த்தாத அப்படின்லாம் சொல்கிறேன். ஆக இது வந்து பாருங்க, ஒரு சில முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இப்போ என்னோட ஒரு கிளைண்ட் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மேடம் எங்கள் அம்மா இறந்து எட்டு வருஷம் ஆகுது மேடம், எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவங்க எனக்கு வந்து பாருங்க எங்கள் வீட்டுக்காரை பற்றி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது அந்த அம்மா சொன்ன விஷயம், அவங்க வீட்டுக்கார் வந்து ஒரு பெரிய இடத்துல ஒரு கம்பெனி வச்சு நடத்துறாரு. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பிஏவை ஒர்க் பண்ணுது. அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் தொடர்பு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணை வேலையை விட்டு நிறுத்திடு, வேலையை விட்டு நிறுத்திடுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்கவே இல்லை. கடைசி என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பொண்ணை அவர் கல்யாணமே பண்ணிக்கினாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஜாதகம் கொண்டு வந்து பார்க்கும்போது அது எல்லாமே உண்மை அப்படின்றது. ஆனால் உண்மை அப்படின்றது தெரியுது. ஏன்னா அவருக்கு ஜாதக ரீதியாக ரெண்டு கல்யாணம் இருக்குது. ஒன்று ஹிடன் ரிலேஷன்ஷிப்பாக இருந்திருக்கு. ஆனால் இவங்க நினச்சிருந்தா அதை தடுத்து இருந்திருக்கலாம், பரிகாரம் ஏதாவது பண்ணியிருந்தா அதை தடுத்து இருந்திருக்கலாம். அப்படியும் அந்த ஜாதக அமைப்பு இருக்குது. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு தோஷம், ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம், இதெல்லாம் தீர்வு வேணுமா ஜாதகத்தை பார்க்கணும். குருனோட பார்வை இருக்குது அப்படின்னா நீ கோடிக்கணக்கில் செலவு பண்ணவே வேண்டாம், பரிகாரம் தீர்வு அப்படின்றது கிடச்சிடும். குருனோட பார்வை இல்லை, வேற எந்த சுபர்னோட பார்வையும் இல்லை, இது தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னா நீ கோடி ரூபாய் செலவு பண்ண கூட அதை தீர்க்கவே முடியாது. இதுவும் ஜாதகம் சொல்லிடும். எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரம் அப்படின்றது ஒன்னே ஒன்று தான், ஈசங்காலை பிடிக்கிறது, அம்பிகை காலை பிடிக்கிறது, அதுக்கு மேலே இல்லை. அந்த ஈசங்காலையும் அம்பிகை காலையுமே எப்படி பிடிக்கணும்? இப்போ அம்பிகை காலை பிடிக்கணும்னா அம்பிகையை காமாட்சியா பிடிக்கணுமா, மீனாட்சியா பிடிக்கணுமா, விசாலாட்சியா பிடிக்கணுமா? அம்பிகையை காமாக்கியாவா பிடிக்கலாமா? காமாட்சி வேற, காமாக்கியா வேற. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகமே சொல்லிடும் அப்படின்னு அர்த்தம். ராகு வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அர்த்தம். ஆக இத்தனை விஷயம் அந்த பேஷண்ட், அந்த கிளைண்ட் வந்து என்கிட்ட சொல்றாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து பேஷண்ட்டாக வந்தவங்க தான். அதுக்கப்புறம் தான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, மேடம் இது எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க மேடம், எனக்கு புரியல மேடம், ஒரு முறை கனவு வரல, ரெண்டு முறை கனவு முறை கனவு வரல, நிறைய முறை கனவு வந்துச்சு மேடம். ஆனால் அந்த பொண்ணு வந்து பாருங்க எனக்கு அவ்வளோ விசுவாசம், என் மேலே அவ்வளோ பாசமாக இருந்துச்சு. அது நடிப்பு, அது இவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியல, அது நடிப்பு. ஏன்னா இவங்களுக்கு குழந்தை இல்லை. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வயசு கம்மி பொண்ணு. அந்த பொண்ணு பொண்ணாவே இவங்க நினச்சிட்டாங்க. காரணம் என்ன, குழந்தை இல்லை அப்படின்றதுனால அந்த பொண்ணை பொண்ணாவே நினச்சிட்டாங்க. அதனால அவங்க வீட்டுக்கார் பழகிறத கூட யதார்த்தமாக முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அது யதார்த்தமும் இல்லை. அந்த பொண்ணு பொண்ணாவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நினைக்கல, அம்மாவும் நினைக்கல. அதுக்கும் மேலே அந்த பொண்ணு நிறைய வேஷம் போட்டிருக்கு அப்படின்றத அவங்க அவங்க வீட்டுக்காரோட ஜாதகமும் இந்த அம்மாவோட ஜாதகம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு. ஆக இந்த மாதிரி வந்து பாருங்க நிறைய விஷயத்த நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க வந்து உணர்த்துவாங்க. முன்னோர்கள்னா மூணு தலைமுறை நாலு தலைமுறை முன்னோர்கள்லாம் வர்றதில்லை. நம்ம அம்மா, சித்தப்பா, சித்தி, முக்கியமாக அம்மா, நம்மளுக்கு அன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமானவர்கள். நிறைய பேருக்கு பாட்டி தாத்தா, அப்பா சைடு பாட்டி தாத்தா, அம்மா சைடு பாட்டி தாத்தா, இந்த மாதிரி பல சொந்தங்கள் பல விஷயம் வந்து சொல்கிறத நிறைய பேர் எங்ககிட்ட பகிர்ந்து தான் செஞ்சுருக்காங்க, பகிர தான் செஞ்சுருக்காங்க. ஆக இந்த மாதிரி கனவுகள் வருது அப்படின்னா நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்ன கனவுகள் வருது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு தானே இறந்து போயிடுற மாதிரி கனவு வரும். தானே செத்து போயிடுற மாதிரி கனவு வரும். தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொணமா பார்ப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆயுசு நீடிக்கும் அப்படின்றது தான் அர்த்தம். அது நல்ல கனவு தான். ஆக இந்த மாதிரி பல கனவுகளுக்கு பலவிதமான ஒரு விஷயங்கள், அதாவது தீர்வுகள், ஒரு அறிவுறுத்துறது அப்படின்றது ஒவ்வொரு கனவும் நம்மளுக்கு ஒவ்வொன்றத்தை அறிவுறுத்தும். முக்கியமாக நம்மளோட இறந்தவர்களோட கனவு இந்த மாதிரியெல்லாம் வருதுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்குள்ள அடக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இறந்தவர்கள் கனவுல வந்தா நிச்சயமா அதுக்கு ஒரு உள்ளார்ந்த அர்த்தம் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டு செல்றது வந்து நல்லதுன்ற மாதிரி ஒரு நல்ல பதிவா கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றி.